இங்க ஸ்வேதா அமுதன் கிட்ட நீங்க அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி அஞ்சலி மட்டும் இந்த வீட்டுல இல்லைன்னா நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், உங்களை கண்டிப்பா DIVORCE பண்ணிட்டு எனக்கு பிறக்க போற குழந்தைய உங்க கண்ணிலேயே காட்ட மாட்டேன் அப்படின்னு அமுதன் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே அமுதன் கோர்ட்ல இந்த அஞ்சலி நல்லவ இல்ல நிரூபிச்சதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலியை பத்தின உண்மை உங்களுக்கு புரியும் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அமுதன் கீழே போயிடுறாரு. இங்க வீட்டுல உள்ள எல்லாரும் ஸ்வேதாக்கு வளகாப்பு வைக்கணும், ஆனா ஸ்வேதா அப்படி பண்ணிட்டு இருக்காளே என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அங்க வந்த முத்தழகு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ஸ்வேதா கண்டிப்பா வளகாப்புக்கு ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நம்பிக்கை கொடுக்குறாங்க. உடனே பேச்சு அதான் முத்தழகே சொல்லிட்டால ஸ்வேதாவோட வளகாப்புக்கான எல்லா ஏற்பாடையும் செய்வோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க அமுதன் தாங்கிட்ட ஸ்வேதா DIVORCE கேக்குற விஷயத்த பூமி கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. அதுக்கு பூமி, உன் மேல ஸ்வேதா அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருக்கா, ஏதோ அஞ்சலி மேல இருக்க நம்பிக்கையில உன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா, அதுக்காக நீ DIVORCE கொடுக்கணும்னு என்னைக்கும் நினைக்காத அமுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க அமுதனுக்கு ஆறுதல் சொல்றாரு பூமி. உடனே அமுதன் பூமி கிட்ட நீங்க தான் ஸ்வேதா மனசு மாறிடுவா, ஓ மேல பாசமா இருக்கா, அவளுக்கு DIVORCE கொடுத்துறாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா இந்த முட்டாள் ஸ்வேதா அந்த அஞ்சலிய நம்பி ஏமாந்து போய் என்கிட்ட DIVORCE கேட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கா, கடைசியில பிறக்க போற பிள்ளைய கூட என் கண்ணுல காமிக்க மாட்டேன்னு சொல்றா, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அஞ்சலி தான். ஆனா அந்த அஞ்சலிய நம்பி இந்த ஸ்வேதா பண்ற காரியம்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, அஞ்சலி செய்யற காரியத்தால என் வாழ்க்கை எங்க போய் நிக்க போதோ தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அமுதன். இங்க ஸ்வேதா எனக்கு வளகாப்பே வேண்டான்னு சொல்லி தடுத்தாலும் இந்த முத்தழகால வீட்டுல உள்ளவங்க எனக்கு வளகாப்பு ஏற்பாடு செய்யறாங்க அப்படின்னு பயங்கர கோவத்துல தன்னுடைய ரூம்ல இருக்காங்க. அந்த சமயம் ஸ்வேதாவோட ரூமுக்கு போன முத்தழகு, என்ன ஸ்வேதா உங்க வளகாப்புக்கு என்னென்ன கலர்ல வளையல் வாங்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அக்கறையா கேக்குறாங்க. உடனே ஸ்வேதா பயங்கர கோவமா, நீங்க யாரு எனக்கு வளையல் வாங்க, நான் வளகாப்பே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீங்க எல்லாரும் முன்னாடியும் ஸ்வேதா கண்டிப்பா அந்த வளகாப்புக்கு ஒத்துக்குவான்னு சொல்றீங்க, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்தழக திட்டுறாங்க. உடனே முத்தழகு, நீங்க விருப்பப்பட்ட அமுதனுக்காகவும் நீங்க ஆசையா சுமந்துட்டு இருக்க உங்க குழந்தைக்காகவும் கண்டிப்பா இந்த வளகாப்புக்கு ஒத்துப்பீங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஸ்வேதா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, என் ரூமை விட்டு வெளியில போறீங்களா முத்தழகு அப்படின்னு சொல்லிடுறாங்க.